குலதெய்வம் மறந்தவர்கள் தெரியாதவர்கள் இங்கே வீரபத்திரர் இருக்கின்றார் இந்த ஆலயத்திலே. இந்த வீரபத்திரரை வழிபட்டால் ஞாயிற்றுக்கிழமையிலே குலதெய்வ குறைகள் நீங்கி குறை குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகமானது இங்கே கிடைக்கப்பெறும். மேற்கு பார்த்து சுவாமி ஐந்து முகங்கள் சுவாமிக்கு பன்னெண்டு மாதங்களிலும் பன்னெண்டு திருவிழாக்கள் இங்கே நடைபெறும். பிரம்மஹத்தி தோஷம் நீங்கின க்ஷேத்திரமானதால் அஷ்டமி பௌர்ணமியிலே வந்து இந்த சிவகங்கை தீர்த்தத்திலே ஸ்நானம் செய்து சிவபெருமானை வழிபாடு செய்து வில்வத்தினால் அர்ச்சனை செய்து வழிபட்டோமானால் நம்மளுடைய தெரிந்தோ தெரியாமலோ செய்த ஹத்தின்னு சொல்லக்கூடிய ஹத்தின்னா கொலை செய்த பாவங்கள், எந்த ஒரு உயிர் உயிரையும் தெரியாமல் தெரிந்தோ செய்த பாவங்களை நீக்கக்கூடிய பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் க்ஷேத்திரம். அதே போன்று மங்கள துர்க்கை இங்கே இருக்கின்றது. திருமணம் ஆகாதவர்களுக்கு ராகு காலத்தில் தீபமேற்றி அர்ச்சனை செய்தால் திருமண தடை நீங்கி திருமணம் விரைவில் கைகூடும். இப்படியாக எல்லா விதமான பரிகாரங்களும் ஒன்று கூடி இருக்கக்கூடிய ஆலயம் இந்த கொழுந்தீஸ்வர சுவாமி ஆலயம். பதையே அரகர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. வாகர்த்தாவிவ சம்வர்த்தோ வாகர்த்த பிரதிவர்த்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி வட்டம் திருக்கோட்டூர் அருள்மிகு தேனாம்பிகா சமேத கொழுந்தீஸ்வர சுவாமி ஆலயம். எல்லாம் வல்ல கொழுந்தீஸ்வர சுவாமி திருவருள் துணை கொண்டு இந்த ஆலயத்தினுடைய பரிகாரங்கள் என்று சொல்லும் பொழுது பிரம்மஹத்தி தோஷம் நீங்கின க்ஷேத்திரமானதால் அஷ்டமி பௌர்ணமியிலே வந்து இந்த சிவகங்கை தீர்த்தத்திலே ஸ்நானம் செய்து சிவபெருமானை வழிபாடு செய்து வில்வத்தினால் அர்ச்சனை செய்து வழிபட்டோமானால் நம்மளுடைய தெரிந்தோ தெரியாமலோ செய்த ஹத்தின்னு சொல்லக்கூடிய ஹத்தின்னா கொலை செய்த பாவங்கள், எந்த ஒரு உயிர் உயிரையும் தெரியாமல் தெரிந்தோ செய்த பாவங்களை நீக்கக்கூடிய பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் க்ஷேத்திரம். அதே போன்று மங்கள துர்க்கை இங்கே இருக்கின்றது. திருமணம் ஆகாதவர்களுக்கு ராகு காலத்தில் தீபமேற்றி அர்ச்சனை செய்தால் திருமண தடை நீங்கி திருமணம் விரைவில் கைகூடும். அதே போன்று குலதெய்வம் மறந்தவர்கள் தெரியாதவர்கள் இங்கே வீரபத்திரர் இருக்கின்றார் இந்த ஆலயத்திலே. இந்த வீரபத்திரரை வழிபட்டால் ஞாயிற்றுக்கிழமையிலே குலதெய்வ குறைகள் நீங்கி குறை குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகமானது இங்கே கிடைக்கப்பெறும். இப்படியாக எல்லா விதமான பரிகாரங்களும் ஒன்று கூடி இருக்கக்கூடிய ஆலயம் இந்த கொழுந்தீஸ்வர சுவாமி ஆலயம். அதனால் அனைவரும் வந்து வழிபட்டு கொழுந்தீஸ்வர சுவாமியுடைய திருவருளை பெற்று உய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பல்லவர் காலத்தில் இங்கே கட்டப்பட்டது. ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு எண்ணூறு வருடங்கள் இந்த ஆலயம் பழமையானது. சிற்பங்கள்லாம் ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலே காரைக்குடியிலிருந்து கருங்கல் ஸ்தபதியார் வந்து இங்கே திருப்பணிகள் செய்யப்பட்டது. திருப்பணி செய்தது முதலியார் காலத்தில். அதை செய்தவர் காரைக்குடியில் இருக்கக்கூடிய ஸ்தபதியார்கள். அதே போன்று சாலகோபுரம் வாசல்ல ராஜகோபுரத்துக்கு பதிலாக அடுத்ததாக கொடிமரம், நந்தி, அதனுடைய அடுத்து வரும்பொழுது தண்டபாணி விநாயகப் பெருமான், உள்ளே வரும்போது மூல கணபதி, வல்லப கணபதி, இரு பக்கமும் சூரியன் சந்திரன், நேர உள்ளே பிரதான மூர்த்தியாக கொழுந்தீஸ்வரர், அம்பாளுக்கு இடபாகம் தேனாம்பிகை அம்பாள், அம்பாளை சுற்றி வரும்பொழுது மகாவிஷ்ணு, நால்வர், அகோர வீரபத்ரர், அர்த்தநாதீஸ்வரர், உமாமகேஸ்வரர், மகாலட்சுமி, மங்கள துர்க்கை, அதுக்கு அடுத்த சன்னதியாக மீனாட்சி சுந்தரேஸ்வரர், வடக்கு மூலையிலே சுப்பிரமணிய சுவாமி, கஜலட்சுமி, இப்படியே பிரகாரம் சுற்றி வரும் பொழுது நவக்கிரகங்கள், பைரவர், இப்படியே இந்த பக்கம் தன்னண்ட பக்கம் வரும் பொழுது சண்டிகேஸ்வரர், அப்படியே தட்சிணாமூர்த்தி, நிர்தன கணபதி, இப்படியாக ஒரு ஆலய அமைப்பு ரொம்ப கருங்கல் வேலைகள் ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய கோவில். இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகளை பற்றி சிறிது பார்ப்போம். இந்த ஆலயத்திற்கு முப்பெரும் சிறப்புடையதாக தீர்த்தம், மூர்த்தி, ஸ்தலம் மூன்றும் சிறப்புடைய க்ஷேத்திரம். தீர்த்தம் என்பது இந்த சுவாமிக்கு ஒவ்வொரு திருவிழா காலங்களிலும் இந்த சுவாமியை அழைத்து சென்று அங்கே தீர்த்தம் கொடுப்பது. ஒன்பது தீர்த்தங்கள் இருக்கின்றது. ஸ்தலம் என்று சொல்லக்கூடியது திருஞான சம்பந்தரால் ஒரு பதிகம் பாடல்பட்ட ஸ்தலம். மூர்த்தி என்பது சுவாமியை எந்த திசை நோக்கி இருக்கோ அது மூர்த்தியாகும். இங்கே மேற்கு பார்த்து இருக்கிறது ரொம்ப சிறப்புடைய மூர்த்தி ஸ்தலம் விசேஷமாகும். மேற்கு பார்த்து சுவாமி ஐந்து முகங்கள் சுவாமிக்கு ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம் என்று சொல்லக்கூடிய ஐந்து முகத்திலே சத்யோஜாத முகம் பிரதானமாக இருக்கக்கூடியது. அந்த முகமாகவே இங்கே கோயில் கொண்டிருக்காருக்கு மேற்கு பார்த்து சன்னதி ரொம்ப விசேஷம். அது மட்டுமல்லாமல் இந்த சுவாமியை பூஜித்தவர்கள் அரம்பை, தேவேந்திரன், பிரம்மன் மூவரும் பூஜித்து பிரம்மன் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க இந்த சுவாமியை பூஜித்து தோஷத்தை நீங்கி செய்யக்கூடியவர். அரம்பை தன்னுடைய சாபங்களை நீக்க இங்கே அக்னி மேலே தபசிருந்து அந்த சாபத்தை நீங்கி சிவ அனுக்கிரகம் பெற்ற க்ஷேத்திரம். ஆறு கால பூஜை, உஷக்காலம், காலசிந்தி, உச்சிகாலம், சாயரட்சை ரெண்டாங்காலம், அர்த்தஜாமம். அதே போன்று ஸ்தல விருட்சம் வன்னி, சமீபனம் சொல்லக்கூடிய வன்னி, அங்கே தான் அரம்பை வந்து தபஸ் கோலம் இருந்து அம் சுவாமியை பிரார்த்தித்து தபசிருந்து சுவாமியுடைய அருள் பெற்ற இடம். ஐராவதம் பூஜை பூஜை இடம், ஐராவதேஸ்வரங்கிற பேரும் உண்டு, புஷ்பவனேஸ்வரங்கிற பேரும் உண்டு, கொழுந்தீஸ்வரங்கிற பேரும் உண்டு. அரம்பை அக்னி மேலே தபஸ் இருக்கும்போது சுவாமி இந்த அக்னியிலிருந்து கொழுந்து விட்டு காட்சி கொடுத்ததால் கொழுந்தீஸ்வரர் என்ற பெயர். சுவாமி பேர் கொழுந்தீஸ்வரர், அம்பாள் பேர் தேன்மொழி அம்மை, தேனாம்பிகை, வடமொழியில் மதுரபாஷினி அம்பிகா சமேத அக்ர பரமேஸ்வரர்.
இந்த ஆலயத்தில் எல்லா மாதங்களிலும் உற்சவ காலங்கள் உண்டு. சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், பிரம்மோற்சவம், திருக்கல்யாணம், பஞ்சமூர்த்தி புறப்பாடு, ஆனி திருமஞ்சனம், ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில சிறப்பு ஆடிப்பூர வழிபாடு நடக்கும். ஆவணி விநாயகர் சதுர்த்தி, புர புரட்டாசியில் ஒன்பது நாள் நவராத்திரி, பத்தாம் நாள் விஜயதசமி சுவாமி புறப்பாடு செய்து அம்பு போகிற நிகழ்ச்சி திருவிழா நடக்கும். ஐப்பசி அன்னாபிஷேகம், கார்த்திகையில் நான்கு சோமவாரம் சங்காபிஷேகம் உண்டு. மார்கழியில் ஆருத்ரா தரிசனம், நடராஜர் புறப்பாடு நடைபெறும். தை மாதத்தில் தை பூச உற்சவத்தில் சுவாமி எழுந்தருளி நதி என்று சொல்லக்கூடிய ஆற்றில் முள்ளி நதியில் தீர்த்தம் கொடுக்கப்படும் பூசை தீர்த்தம். மாசி மகம் சிறப்பு அபிஷேக ஆராதனை, பங்குனியில் பங்குனி உத்திர சிறப்பு ஆராதனை. இப்படியாக பன்னெண்டு மாதங்களிலும் பன்னெண்டு திருவிழாக்கள் இங்கே நடைபெறும். அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்தினுடைய நடை திறப்பு நேரங்கள் காலை ஏழு மணிக்கு உஷக்கால பூஜை, பத்து மணிக்கு காலசிந்தி பூஜை, பன்னிரெண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜை, மாலை ஐந்து மணிக்கு சாயரட்சை, ஏழு முப்பதுக்கு ரெண்டாம் காலம், எட்டு முப்பதுக்கு அர்த்தஜாம பூஜை ஆகிய ஆறு காலங்கள். இந்த பகுதியிலே அதிக கோயில் கிடையாது. இந்த கோயில் இந்த பகுதியில் ஆறு கால பூஜை என்ன, இந்த கோயில் மட்டும்தான் இந்த பகுதியிலே. இப்படியாக ஆறு கால பூஜை உள்ள கோயில் இந்த கொழுந்தீஸ்வரர் சுவாமி கோவில். இந்த கோயிலுக்கு வருவதற்கு வழித்தடம் மன்னார்குடியிலிருந்து திருத்துறைப்பூண்டி சாலையில் பதினைஞ்சு கிலோமீட்டரில் கோட்டூர், திருவாரூர்லேருந்து இருபத்தாறு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய க்ஷேத்திரம். அதனால் அனைவரும் வந்து வழிபட்டு கொழுந்தீஸ்வர சுவாமி அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்வதற்கு எல்லாம் வல்ல கொழுந்தீஸ்வர பெருமானை பிரார்த்திக்கிறோம்.